சென்னையில் தன்னை போலீசார் கைது செய்தபோது அடிப்படை மனித உரிமைகளை கொடுக்கவில்லை என்று ஜாமீனில் வெளிவந்துள்ள திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி கூறினார்.
நான் வந்து என் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப வாகனத்தில் ஏற்றி இந்த பக்கம் திரும்பின உடனே என்னை வந்து எங்கள் வீட்டு வாசல்லே ஒரு எட்டு பேர் வந்து எல்லாருமே அன்யூனிஃபார்மில் லுங்கி பனியன் அந்த மாதிரி யூனிஃபார்மில், எனக்கு அவங்க போலீஸான்னு கூட ஐடென்டிஃபை பண்ண முடியல. நான் வரமாட்டேன், நான் இப்போது ரொம்ப கேஷுவல் வேரில் இருக்கேன், நான் இந்த ட்ரெஸ்ஸோடு வர முடியாது, என் அட்வொகேட் கிட்ட பேசணும், என் ஒய்ஃப் கிட்ட தகவல் சொல்லிட்டு தான் நான் வருவேன்னு சொல்லி அவங்க எனக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கொடுக்கல. பக்கத்தில் இருக்க ராயபுரம் காவல் நிலையத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக என்னை வாகனத்தில் தான் ஏற்றிட்டு போனாங்க. ஆனால் ராயபுரம் காவல் நிலையம் போகல, அதை தாண்டி தாம்பரம் போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருச்சி போய் ஒரு எந்த விதமான அடிப்படை அடிப்படையான உரிமைகளும் வந்து நான் கேட்ட கேள்விக்கும் பதில் இல்லை. ஒரு சிஎம்ஏ வந்து வெளியே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு ஆந்திராவில் சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு வந்து செவிவழி செய்தியாக வந்தது. இங்கே இந்த மாதிரி இருக் இருக்கலாம், இருந்திருக்கலாம், இது இருந்தால் ஒரு வேளை அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்றதுக்காக தான் வந்து அதை நான் பேசினது. அது தப்பான முறையில் போய் சேர்ந்துருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.